வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு முள்ளங்கி இறாம் போட்டு துவட்டல் செஞ்சு காட்டுறாங்க. இப்போ இந்த முள்ளங்கியும் தண்டையும் வந்து தனித்தனியாக வெட்டி எடுத்துங்க. வெட்டி எடுத்துக்கின்னு அந்த முள்ளங்கியில் இருக்கிற கண்ட கீரைங்களும் இருக்கும், தேவையில்லாத கீரை, அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தேவையான கீரை எல்லாத்தையும் எடுத்து சுத்தப்படுத்தி அலசி வச்சுக்கோங்க. அலசி வச்சுக்கிட்டு இப்போ வந்து வாணலை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து உளுத்தம்பயிறு, அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா 2 பெரிய வெங்காயத்தை வெட்டி போட்டுங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுங்க. நான் பூண்டு தூள் பூண்டு போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா பூண்டு வந்து தட்டி போட்டுங்க. இப்போ இந்த கீரை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அலசி வச்சுக்கிற கீரையை வந்து நல்லா இந்த மாதிரி பொரியலுக்கு வெட்டுற மாதிரி நல்லா பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சுக்கிட்டு 2 தக்காளி பழம், சின்ன சைஸு தக்காளி பழத்தை வந்து 2 தக்காளி பழத்தை வெட்டி போட்டுங்க. வெட்டி அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் 10 இறா போட்டுங்க. அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இறா வந்து வெந்த இறா, அதனால் நான் கடைசியாக போகிறேன். பச்சை இறா வந்தால் நீங்கள் வெங்காயம் வதக்கக்குள்ளேயே வந்து போட்டுங்க. இப்போ கழுவி வச்சுக்கிற அந்த கீரையை வந்து அதில் போட்டு வச்சுங்க. போட்டுக்கின்னு மூடியும் போடக்கூடாது, தண்ணியும் ஊற்றக்கூடாது. அதில் இருக்கிற அந்த தண்ணியிலே தான் அது வந்து சுண்டணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி சுத்தமாக சுண்டி இருக்குது பாருங்கள். அதில் இருந்த தண்ணி தான் நான் தண்ணி ஊற்றலை. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இதில் ஒரு தடவை நீங்கள் முள்ளங்கில வந்து இந்த மாதிரி இறா போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இந்த கீரையெல்லாம் தூக்கி போடாத வந்து செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.